வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் ஆகாஷ் நகரில் ஃபலக் பப்ளிக் பள்ளியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் ஸ்மார்ட் வகுப்புகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் ஃபலக் பப்ளிக் பள்ளியின் நிறுவனர் ரஃபீக் ஜாஃபர், பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஜீவசாந்தி அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஃபலக் பப்ளிக் ஸ்கூல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜேகே கார்டனில் ஒரு வீட்டில் சின்ன லெவலில் ஆரம்பித்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்றைக்கி பெரிய லெவலில் வளர்ந்து இன்றைக்கி மாண்புமிகு அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை கொண்டு ஸ்மார்ட் லேப் இனாகரேட் செய்யப்பட்டது. மேலும் கம்ப்யூட்டர் லேபும் இனாகரேட் செய்யப்பட்டது. இந்த கல்வி நிறுவனம் மக்கள் சேவையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சேவையில் இருக்கிறது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்கூல் ஃபீஸ்லாம் இந்த மாதிரிண்ணா?
ஸ்கூல் ஃபீஸ் ஆவரேஜாக மற்ற ஸ்கூல் மாதிரி தான், அஃபோர்டபுள் தான், அதிகமாக ஒன்றும் இல்லை, ரொம்ப அஃபோர்டபுள். ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே பெர் இயர்.
சர்டிஃபிகேட்டில் கொடுத்தீங்களா? அது என்ன?
இப்போ கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவார்டு சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தோம். டீச்சர்ஸ்க்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்தோம், மொமெண்டோஸ் கொடுத்தோம்.
சார், நம்ம ஸ்கூலில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நம்ம கொடுக்குறாங்க sir?
Apart from educational activities நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, சிலம்பம் இருக்குது.
சிலம்பம்
ஜனாப் ரஃபீக் முகமது ஜாஃபர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜித்தால் இருக்கார், என்ஆர்ஐ அவர் இருக்கார். இவர் அவருடைய மகன் திரு அப்துல்லா, இவங்க அவங்களுடைய மிஸ்ஸஸ் ஃபர்ஹானா ஜாஃபர். என் பேர் வந்து சையத் தன்வீர் பிரான். நானும் இந்த ஸ்கூலில் வந்து தொடர்பு ஆரம்பத்திலேருந்து தொடர்பில் இருக்கிறேன். இந்த ஸ்கூல் வந்து நல்லபடியாக நடப்பதற்காக எல்லாரும் இறைவனிடம் ப்ரே பண்ணுவோம்.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க சார்? என்ன கிளாஸ் வரைக்கும் நம்மகிட்ட?
இப்போ நம்ம வந்து எல்கே ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
Thank you.
Classes and இப்போ தானே லேட்டஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஏரியாவில் எங்கேயும் இல்லை. ஸோ நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் நம்மளுக்கு சப்போர்ட் எவ்வளோ எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். Spread the word through social media, through word of mouth. It will be very helpful for us. Thank you very much.
Thank you.
இன்னைக்கு மினிஸ்டர் வந்திருந்தார், மிஸ்டர் செஞ்சி மஸ்தான். அவர் வந்து நல்லா சப்போர்ட், அவங்க வந்ததே நல்லா சப்போர்ட் இருந்துச்சு. லோக்கல் கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுன்ட்டு கம்மி ஃபீஸில் நல்லா international world class education along with extra curricular activities provide பண்ணுன்ட்டு ஒரு ட்ரீம்.